பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆத்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மா ஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சார். இப்போ நிறையா பேர் கேட்டுக்கிறாங்க, vijayakanth ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிருச்சா, அவர் வந்து என்ன செய்வார், அவங்க குடும்பத்துக்கு என்ன செய்வார், அந்த குழந்தையே என்னவா வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒரு விஷயம் நல்லா சொல்கிறத கேளுங்கம்மா. ஒரு ஆன்மா தன்னுடைய உடலை விட்டு பிரிஞ்சு நின்றுச்சுன்னா அது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி நினைக்காது. பொதுவாக ஒரு தெய்வ சிந்தனையில் உள்ளதை பொதுவான ஒரு சக்தியாக நிற்கும். அப்படி சக்தியாக நிற்கும்போது அவருக்கு வந்து அவருக்கு நல்லா அறிஞ்ச ஒரு விஷயம், அவர் வந்து தானாக வந்து நோய்வாய்ப்பட்டது தான் தெரியும் எல்லாருக்கும். தானாக இறந்தார், அவருடைய ஆயுள் முடிஞ்சு இறந்துட்டாருன்னா அது கண்டிப்பாக இல்லை, ஆயுள் இருக்குது. ஆனால் அதனால் அவர் ஆத்மா இங்கே தான் இருக்குது. அதே சமயத்தில் அவங்க வீட்டில் அவங்க வீட்லேயும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, பழி வாங்குவோரை நோக்கக்கூடிய விஷயங்கள் இது நடந்துகிட்ருக்கு. இது காலப்போக்கில் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவங்க வீட்டில் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொன்னேன். மறைமுகமாக ஒரு விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது குழுன்னு சொல்கிறேன். ஆனால் யாரும் வரல, ஃபோன் மூலியமாகவும் கேட்டுக்கிறல. சரி, அது இருக்கட்டும். இப்போ வந்து vijayakanth வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் பேங்கில் போட்டு வச்சாலே அந்த மாதம் மாதம் ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபா பேங்கில் போட்டால் மாதம் வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா வரும் செலவுக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு அந்த செலவு தொகையே நிர்ணயிச்சுட்டு ஒரு அஞ்சு அஞ்சு கோடி ரூபா கூட இவங்க பேங்கில் போடலாம். ஆனால் அதில் குறவு கிடையாது அவங்களுக்கு. அதில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு இவ இவங்க எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் போட்டாலே அந்த இன்ட்ரெஸ்ட்க்கு இன்ட்ரெஸ்ட் பணம் கிடைக்கும். இது வந்து நான் சொல்லலை, vijayakanth சார் சொல்கிறதாகத்தான் ஆதி ஆத்மாக்கள் ரீதியாக சொல்கிறேன். இதை இதுக்கு அப்பால் பட்டது இவங்க அன்னதானம் போடுறாங்க, அதே மாதிரி தர்ம காரியங்கள் பண்ணுறாங்க, அங்கங்கே பணம் வருதுனாலும் ஒரு காலகட்டத்தில் மழை காலம் பெய்யும் போது மழை நிறையா பெஞ்சிட்ருக்கும். ஆனால் வந்து மழையை தண்ணியை சேகரிக்கவோ நமக்கு அதை வைக்கவோ முடியாது. ஆனால் ஒரு காலத்தில் ஒரு டம்ளர் தண்ணிக்கு நம்ம தெரு தெருவாக அலையணும். அந்த நிலமை வந்துடக்கூடாது. அதே மாதிரி vijayakanth சார் வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணமும் இருக்குது, வாழ வைக்கிற எண்ணமும் இருக்குது. இந்த நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் சவுக்கடியவும் தருவார். அது ஒரு நபரை தேர்ந்தெடுப்பார். அது தான் நான் சொல்லிட்டேனே, அங்கே வந்து சமாதியில் உட்காருவேன். உட்காந்து அவர் மூலியமாக என்ன சொல்கிறாருங்கிறத நான் உறுதிப்படுத்தி சொல்வேன். செய்கிறதும் செயலாற்றுறதும் அவங்கவுங்க கையில் இருக்குது. ஆனால் இந்த நாட்டுக்கு வரப்போகிற இப்போதைக்கு இந்த கலி உலகத்தில் இந்த இதில் இருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு தெய்வ சிந்தனை உள்ள தெய்வ ஆற்றல் நிறைந்த இந்த விஜயகாந்தோடைய ஆன்மா பல ஆன்மாக்களை தொடர்பு கொண்டு அங்கேயும் போராட்டங்களும் சண்டையுமா தான் நடந்துகிட்ருக்கு. அப்படிங்கும்போது அது என்ன ஆகும் அப்படிங்கிறதும், இல்லை அவங்க பிள்ளைய வருமா, இல்லை பிள்ளைக்கு பதிலாக மற்றவங்களை தேர்வு செய்யுமா அப்படிங்கிறது மொத்தமும் என்னால் சொல்ல முடியும். சொல்ல சொல்ல முடிகிறது மாத்திரம் இல்லை, இதை பொருட்படுத்தவும் முடியும், அதை செயல்படுத்தியும் காட்ட முடியும். நடக்க போகிற அந்த நிகழ்வுகளை கண்டு கொண்டு வந்தாலே உங்களுக்கு தன்னை போல் எல்லாருக்கும் தெரிய வரும் பாருங்கள். இது உறுதி. இது மாத்திரம் இல்லை, எத்தனை வேணாலும் எத்தனை ஆன்மா மாதிரிகிட்ட சாமியார் மாட்ட கேளுங்க, அவங்களும் சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த அடப்பு காலமும் ஒரு அதாவது சூட்சும மந்திரங்கள் இருக்குது, சூட்சும காலங்கள் இருக்குது, சூ சூட்சும வினாடின்னு இருக்குது. இவர் உயிர் பிரிஞ்சது அது வந்து யாருக்கும் தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியும், அதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு மறைமுகமாக இருக்குது. ஆக இவருடைய ஆன்மா இங்கே தான் இருக்குது, அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.